அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதரன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் புரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால தான் புரட்டாசி மாதம் பேரே புரட்டாசி புரட்டி புரட்டி எடுத்துருவோம் இத்தனை வருஷம் இல்லா இனிமேல் இன்னுமே எடுக்கும் இயற்கை சீற்றங்கள் இருக்கும் கடவுள்லாம் வந்துனா கொஞ்சம் இருக்கும் உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்கமாக இருக்காதான் தெரியும் ஒரே நெருப்பு மண்டலம்தான் இருக்கும் பூமி பூமி அதிர்ச்சி இல்லைன்னா யார் இருக்காலும் தெரியாத அளவுக்கு ஆகும் பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும் இதற்காக சண்டை தான் யாருக்குமே தெரியாது புகஞ்சது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச பிறந்தான் போனது போனது தான் வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும் முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாக கூடிய இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான் ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது அதில் தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது பேப்பட்ட பட்ட இது நல்லபடியாக இருக்கும் இப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா நான் மாட்டு சுதந்திரமாக என்னமான பண்ணிட்டு இருந்தேன்னா அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தர் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார் உங்களால் யாரும் தடுக்க முடியாது நம்ம தான் பலிகளாக வேண்டியதும் பரவாயில்ல நம்ம இருக்கிற நாடுகள்லாம் முன்னே சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும் அது யாரும் நீங்கள் போய் நிவாரணாலெலாம் செய்ய முடியாது இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது இருக்கிறத சந்தோஷம் வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும் அவனை துணையோடு இருக்கணும் எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் லாட் கிருஷ்ணா அதனால் அவர் தான் பர்மஸ்வரூபம் அவர் நமக்காக நம்மளையும் படித்து அவளையும் படித்து நம்மளாவது போயிவிடுவோம் அவை எப்போதும் இருப்பாங்க இருந்து இருந்து கூடையே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தத்தையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க அனுபவிக்க வைப்பாங்க அவங்களோட நம்ம அனுபவிக்கிறேன் இதாக இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம் இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கண்ணியில் சூரியன் இருப்பார் சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கரன் கேது இருப்பார் அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார் குரு விஷபத்தில் இருப்பார் நம்ம அக்கரமாரில் இருக்கு இந்த புரட்டாசி தேதி கடைசியில் அக்கரமாக இப்போதை பற்றி தேவைப்பட வேண்டாம் செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார் அதே மாதிரி சனி வக்கரத்தில் இருப்பார் நவம்பர் மாதம்தான் சனிஸ்வரன் வக்கரம் முடிகிறது அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலந்தான் தான் ஆகணும் குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலம் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம் அந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் உக்கரமாராக இருக்கும் அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இல்லாதது பற்றி நினைக்க வேண்டாம் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக அதை நம்மக்குள்ளே நம் பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம் வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்னு இருக்காது அது இப்படி தான் இருக்கும் ஏன்னா சிறுகு சிறுகு தான் நம்ம பண்ணி பழக்கம் ஆனால் ஒரே வேண்டுகோள் குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க இதெல்லாம் தனிப்பட்டம் தனிமரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்ப குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும் சொத்து உங்கள்கிட்ட இருக்கும் பொருள் உங்கள் இருக்கும் எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும் நம்மளும் நிறைய நம்ம செல்வந்தரா இருக்கும் இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும் முதலீடுகள் எல்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போனால் அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னே இருந்தவரை இங்கே ஜீரோவாக தான் இருக்கும் இது நம்ம வாங்கின வந்த வாரம் எப்போதுமே இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணுன்னு தோணும் இருக்கும்போது அது இருக்க இன்னும் மேலே இருந்து வேணும்னு தோணும் இது மன்ற சுபாவம் நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான் மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு மற்றபெல்லாம் கிடையாது சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூட இருந்து அனுப்பிச்சுக்கி பிறப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார் தெய்வம் கூட நமக்கு கூட இருக்குது அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தாலும் நம்ம இவ்வளோவாகவே வாழ முடியுது இல்லைன்னா பணம் போல் ரிசாட்டை சேர்ந்து இருந்தாலும் வாழவே முடியாது நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணுறதுக்கும் வெத் ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும் அது இங்கே கிடையாது அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம் நல்லா இருப்போம் வியாபாரம் நன்னா பெரும் எதிர்பார்த்தாலும் நன்னாகும் மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும் இதை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் அதில் ஒரு குறையும் இருக்காது அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கிறதுக்கு நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை குடும்பம் குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை வியாபாரம் நடக்கும் இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன பணம் சம்பாதிக்கலாம் பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும் அதனால் இந்த டேஸ்ட்டு ஃபார் அது எல்லாரும் டேஸ்ட்டு எப்படி இருந்து மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது ஆர்ட்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி இப்படி பண்ணோமோ பண்ணினீங்கன்னா நல்லா சிறப்பாக வாழ முடியும் பணம் நிறைய வரும் அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள் அதாவது பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் அந்த நாள் அன்றைக்கி தான் கண்ணிக்கு புதன் போவார் கண்ணிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசிபூர்வத்தில் பண்ணுவார் இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து ஒரு யோகம் இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம் அதே இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறது அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார் கண்ணியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார் கண்டியிலிருந்து சி சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாந்தேதி வருவார் மூணாந்தேதி வரைக்கும் அந்த ராசி நடக்கும் புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது பத்தொம்பாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கரம் போவார் அவர் வந்து கண்ணிக்கு புதன் வருவார் துலா சுக்கரம் ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க அப்படி பாருங்கள் அப்போ இருபாந்தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார் ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபாந்தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா அவங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாளில் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படால பாருங்கள் ரொம்ப டேஞ்சர் ஆபத்து துலாப்பில் சுந்தரனும் சுக்கரனும் இருக்கு அவரை என்ன அதுவும் அடுத்த மாதம் இருபது அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி உச்சிகத்துக்கு சுக்கரன் போவார் புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள் செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார் குருவோட சப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார் இது பேடி பியூட்டி என்னென்னா சமசப்த பாறை கொடுக்கும்போது பல வீண்டுன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் இல்லை அறு அத்தை மறுநாளே குரு அக்கரமாக ஏதோத்தமானே அதனால் வந்து சுக்கரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும் சுக்கரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசா குருவுடைய கால் செவ்வாய் நிற்கிற கால புனர்பு குருனுடைய கால் இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய் அதே மாதிரி புதன் நிற்கிற காலு சித்திரையினுடைய கால் செவ்வாயுட கால் இவங்க மூணு பேர் இந்த ஆன்மீக ஆஃப் செவ்வாய் ஆன்மீக ஆஃப் குரு இவாலெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாணமாக இருக்கும் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும் கவர் கவலைப்பட வேண்டாம் மந்தமான யாவும் சிறப்பாக நடக்கும் சொல்லி அடுத்து ராசி பலனை பார்ப்போம் அன்பாக இந்த மேஷராசினியர்களே இந்த புரட்டாசி மாத பலன் பார்க்கும்போது மேஷத்துக்கு அஞ்சாம் வீடு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு புதனு இருப்பார் ஆறாம் வீடு சொல்ல கண்ணியில் சூரியன் உட்கார்ந்துருப்பார் ஒரு மூணு நாளைக்கு யோகம் கிடைக்கும் ராசிபுரத்தின யோகம் கண்ணியில் ஆறாம் வீட்டில் சுக்கராச்சாரியர் ரெண்டாம் வீட்டு அதிகாரி ஆறாம் வீட்டில் இருக்கலாம் ரெண்டு ஆறு எட்டு இதெல்லாம் வரும்போது மறைமுகஸ்தானங்களாக வச்சுருப்பான் நேர்முகஸ்தானங்கள் மறைமுகஸ்தானங்கள் அதே மாதிரி நாடியில் வந்து நேர்முகஸ்தானங்கள் போய் மறைமுகஸ்தானங்கள் அந்த சந்தாம் மாதிரி கிரகணங்கள் அமைச்சு வச்சுருப்பாங்க அது தப்பு தவறி மா இந்த கிரகம் அந்த கிரகம் மாறி மாறி போய் உட்கார்ந்துருத்தோன்னா உட்காரம் உட்கார்ந்துருச்சுன்னா பிரச்சனைகள் எங்கள் அப்பாங்க உள்ள இல்லை சொல்கிற மாதிரி பாழாகிடும் ஒன்றுமே பண்ண முடியாது யாராக இருந்தாலுமே அதுக்கு ஆல்டர்னேட்டிவெலாம் கிடையாது அதுதான் நாடியெல்லாம் சொல்கிறது யாருமே நேரடியாகவே இப்படி வந்து மழுப்பி இப்படி சொன்னால் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும் நம்ம அழுகி புரிஞ்சோன்னா ஒத்துக்க முடியுமா வாழ்க்கையை வாழத்தானே தானே வந்திருக்கோம் நம்ம வாழ்க்கை வாழ வந்திருக்கோம் செடி முடிந்த கூட வாழ்க்கை வந்திருக்கு ஆனால் அது ஆகாரா பொருளாக போகிறது அழிக்கப்படுறது நம்மளும் அழிக்கப்படுறது அவனுக்கு ஆகாரப்பொருள் தான் போகிறது இயற்கைகளுக்கு நோய் வாட்டம் அது தர்மம் வரும பிரச்சனை இதெல்லாம் வர்றது காரணமே நம்ம அழிக்கப்படுறோமோ இல்லையா வாழை வந்தத்தில் இப்படி கஷ்டத்திலேயே மூஞ்சி இதெல்லாம் வாழ்க்கையா அப்படின்னு தோன்றதா இல்லையா இறைவனுக்கு கண்ணீரில் சொல்கிறோமோ இல்லையா இதெல்லாம் எதிர்க்கு சொல்கிறோம் இதெல்லாம் அவன் அனுபவிக்கிறத பகவான் தனக்கு வச்சுருக்கான்னு தவிர உனக்காக வைக்கல உன்னை படைச்சவன் சும்மா படைக்கலை அவன் அனுபவிக்கிட்டு தான் வச்சுருக்கான் அதுக்காகவே மனுஷனாக வர பிறந்தார் நிர்வாகிக்கப்போ இருக்க வேறு எங்கேயும் கிடையாது அதனால் சத்தாமிடம் ஒன்றி அவனோட ஒன்றி தட்டினே போயிட்டான்னா லைஃப்லாம் சந்தோஷமாக இருக்கும் வெறும் பிரச்சனையும் வராது தலைக்கு வந்து தலை போய் போயிடும் இதுதான் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறது வேற ஒன்றும் இல்லை திருப்பி திருப்பி அப்படி இருக்கும்போது அவனோடு சேர்ந்து அனுபவிக்கணும் அப்பா அம்மா குட்டி அதே மாதிரி அண்ணன் தம்பி எல்லா குடும்பத்தோடு இருந்து அனுபவிக்கிற மாதிரி ஒரு காலம் ஒரு காலத்தில் இருந்தது இப்போ அதெல்லாம் கிடையாது பொண்டாட்டி உரத்தில் புல்ல ஒரு பக்கத்தில் பேரன் விருப்பத்தில் அவங்க ஒரு யுவ ஒரு பக்கத்தில் இருப்பாங்க அதெல்லாம் இருந்த அனுபவிக்கிறது அனுபவிக்கிறதுன்னு பேர் அந்த மாதிரி இருந்து பகவான் எதிர்பார்த்து அனுபவிக்கிறான் இந்த மேஷராசி பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது திடுக்கிடு சம்பவங்கள் நடக்கும் நல்ல காலம் மேஷத்துக்கு நேர ஏழாம் வீட்டில் வந்து துலாத்தில் புதன சுக்கு உட்காந்துக்கிறாங்க அதனால் தப்பிச்சுது அதனால் மேஷத்துக்கு புதனன் சுக்கரனு சு புதன் இப்படி வேண்டியவர் கேட்கலாமா வீரியஸ்தானாதிபதி வீரியஸ்தானாதிபதி இல்லைன்னு உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அதனால் புத்தி சாமர்த்தியம் கொடுத்து செயல்படுத்துறதுக்கு தான் இந்த புதன் இருக்கார் எப்படிலாம் பண்ணணும் இப்படி தான் உலகத்தை இயங்கால் நம்ம அப்படி இருக்க முடியாது நம்ம எப்படி நம்ம சாமர்த்தி செயல்படலாம் நமக்கு ஆயுதம் நமக்கு வேண்டிய ஆதாயம் அடையலாம் அப்படி தான் புதன் அறிவு ஞானம் அது சூரியனோடு அடிக்கடி எப்போதுமே இருக்கிறதுனால ஞானத்தை நமக்கு வாங்கி கொடுக்குறாரு அவர் சூரியனுக்கு கைடன்ஸ் வேணும் அதுக்கு எப்போ அதனால் நமக்கு எப்போதுமே அறிவி வைப்பு பளிச்சுன்னு இருக்கும் மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் அலர்ட்டாக இருப்பாங்க காரணம் என்னென்னா இந்த வருஷம் அரசனே ராஜாவின் செவ்வாய் தான் வெரி ஃபாஸ்ட் ஆக்டிங் வெரி வெரி ஃபாஸ்ட் வெட்டு ஒன்று தொண்டு தான் அடுத்த வளவழ பழவழாலாம் கூடாது அவர் நிறைய பேசுவார்த்துக்காக வேண்டி மற்றவங்க அது மாதிரி எதிர்பார்க்க மாட்டார் க செய்யறத செய் முடி போகாண்டு வர்றாரு அவ்வளோதான் அது ஆர்கியூமெண்ட்டே பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு அவர் அஜோகணம் பிறந்த சத்திரியனாக இருக்கிற செவ்வாய் நாட்டிலும் போது தன்னுடைய சா குருனுடைய சாரத்தை வாங்கி விதத்தில் இருக்கும்போது சிறப்பாக செய்கிறார் அதே சமயத்தில் அந்த விவரம் இருக்காது புதன் சித்த சித்திர சாரத்தை வாங்கி செய்கிறார் முதல்ல அவருக்கு பொறுத்த வரைக்கும் மூணு நாள் ஆதிபர்தனை பண்ணிட்டு சூரியனு புதனும் அப்புறம் அப்படி இங்கே வந்துட்டு கீழே இறங்கி வந்து கண்ணிக்கு வந்து கண்ணி குத்தன் சுக்கரன் உட்காந்து உடனே சுக்கரன் உடனே இங்கே கிளம்பி வந்து அப்புறம் பின்னாடி வந்து ட்ராமாலாம் ஆடிடுறாங்க அப்புறம் உடனடியாக வந்து சுக்கராச்சாரை விச்சுக்கிட்டு போன பிறகு எப்போ மாத கடைசியில் அது வரைக்கும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவாரு குரு நிக்க நட்சத்திரமே ரோஹிணி சந்திரன் நட்சத்திரம் மூலம் ஜாஸ்தியாக இருக்கும் எப்போதுமே அட்ராக்ஷன் இருந்தால் தான் நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்பான் பேசுறது கொல்வது பழகுறது நிச்சறது அது தந்தாமல் ஆளு தந்தாமல் அப்படி அழகாக பேசுகிறது புண்ணு பட புண்படாமல் பேசுகிறது இவங்களுக்கு இந்த மாதிரி சாமர்த்தியமாக இருந்ததுன்னா சகிப்பு தன்மையோடு இருக்குது சாமர்த்தியமாக இருந்தால் அவன் எந்த இடத்துல எதிரிகள்கிட்ட கூட பகல்கிட்ட கூட வெல்லுவான் காலி சாய்ச்சிடுவான் அதுதான் சந்தரன் அந்த அறிவு இருக்கணும் அந்த அறிவு எப்போதும் படிக்கணும் எல்லாருக்கும் குறையினர்கள் வேதனைகள் போத்திரங்கள் ஆசைகள் எல்லாம் இருக்கும்போது நமக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அவசியம் இல்லை அவங்களோட சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்கள எதிர்பார்ப்பாங்க அதனால புரிஞ்சிந்து செயல்பட்டு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுறது யாருன்னா புத்த சந்திரன் மட்டும்தான் அந்த சந்திரன் செவ்வாய்க்கு ரொம்ப வேண்டி நல்லா நல்லால புழச்சிது குரு நிற்கிற காலத்துலேயும் சந்தோகி நிகழ்ச்சி நிற்கிறதுனால ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம் குடும்பம் குடும்பம் எஜுகேஷன் இதெல்லாம் வம்சங்கள்லாம் இருக்க எல்லாமே ரெண்டாம் வீட்டுக்கு நேராக பார்த்தானே அஷ்டமாம் வீடு வரும் மறைமுகஸ்தானங்கள்லாம் தேவை தேவை இல்லாது வேண்டும் வேண்டாது எல்லாம் செவ்வாயே பார்த்து முடிச்சிடுவார் நல்லா செய்யக்கூடியது ஏன்னா அவர் நிற்கிற வீடை மூன்றாம் வீடு நேஷத்துக்கு ஆல்ரெடி சனீஸ்வரன் முக்கியமான ஆட்சி அவர் என்ன அவர் பக்கரத்தில் உட்காந்து கும்பத்தில் உட்காந்துருக்கார் லாபத்தில் அவர் நல்ல காலம் விருச்சிகத்துக்கு வந்து சுக்கராசாரி மாத கடைசியில் வந்தாரோ இல்லையோ உடனடியாக அவருடைய பாறை இருக்குது அவர் சுக்கரனை பார்த்ததுனால குருவை பார்க்கக்கூடிய பாக்கியம் சுக்கரன் குரு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடச்சதுனால மாத கடைசியில் தான் பெரிய விமோசனம் கிடைக்கிறது புரோட்டாசிய மாத கடைசியில் விமோசனம் உடனே குரு மறுநாளைக்கே வக்கரம் ஆகிடுற இதெல்லாம் குரு வக்கரமானால் டவுன்லோடு தான் மறு முடியும் சனீஸ்வரன் ஐப்பசி மாதம்னால் வக்கரம் பதினெட்டாம் தேதி தான் வக்கரம் முடியுது அது வரைக்கும் ரெண்டு பேருமே வக்கரமாக இருப்பாங்க கொஞ்சம் கிரிட்டிக்கல் பீரியடு தான் ஆனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை பயபிள வேண்டாம் எதிர்பார்ப்புகள்லாம் நடக்கக்கூடிய காலம்தான் ஏன்னா எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டு நமக்கு வேண்டியது அனுபவம் நிறைய கிடைக்கும் நமக்கு வேண்டியது எளிமையான வாழ்க்கை தானே நம்ம என்ன பெரிய ஆடம்பரமாக போக போகிறோம் உடைக்கணும் ஜீவன் சம்பாதிக்கணும் சாப்பிட்றது நிறைய கிடைக்கணும் தங்குறா தூங்க ஆனால் ஒரே இடம் ஃப்ரெண்ட்ஸு நண்பர் நம்ம நடந்து நடக்கணும் இதுதான் நமக்கு தெரியும் யாதியும் இல்லாத இருக்கணும் அது என்ன ஆச்சரியன்னா யாதியும் இருக்காது ஆனால் வெளியில் வட்டாரத்தில் ஃபுல்லாகவே ஒரே குழப்பமும் குழப்பவாதிகள் ரொம்ப நாசம் பண்ணிட்டு இருப்பாங்க என்னெல்லாமோ நடக்கும் அது கண்ணுக்கான அது கண்ணை மூடிண்டு நம்ம வாட்டை நம்ம காரியத்தை பார்த்துட்டு போகணுன்னா போதும் தேவையில்லாத சர்ச்சைகளில் முங்க நுழைச்சிட்டுதான் பிரச்சனைகள் தான் வரும் குடும்பத்துலையும் ஒரு நிறைய ரெண்டாம் இடத்துல நடக்கிறது அதனால் வந்து எப்போதுக்கும் அந்த மருத்துவமெல்லாம் ஃபெயிலியர் ஆகிடும் மருத்துவம் மருத்துவமெல்லாம் ஒன்று இருக்கும் இயற்கையோடு ஒட்டின மருத்துவம் யாரும் அதை சாப்பிட்டு போதும் நமக்கு தெம்பு இருக்கும் எதோ உடம்பு சரியில்லை அறிவு இல்லை எங்கே நான் மருத்துவம் டாக்டர்கிட்டலாம் போனீங்கன்னா ஒன்று நாலு மடங்கு ஆகிடும் அதுக்கெல்லாம் மறந்தே இருக்காது அதுவரை நாட்டில் பீதியை நிறைய களை போட்டுருவாங்க நிறைய நல்லமாக கிளை விடுவாங்க இயற்கை சீற்றங்களும் தனிஷ்டத்துக்கு வேலை பண்ணும் இந்த காலம் புரட்டாசி மாதம் போக போக அப்படி தெரியும் ஐபிசி மாதம் ஆரம்ப வரைக்கும் போயின்னு இருக்கும் ஆக எதிர்பார்ப்பு இனங்கள்லாம் கடகடான்னு முடிஞ்சிடும் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம சாமர்த்தியமாக செயல்படுறதுக்கு மூடையை நல்ல எப்படி கொடுக்கணுமோ கொடுத்துட்றான் தந்துறேன் கவலைப்பட இல்லை அதனால் வந்து மேஷத்து பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கால இத்தனான குழந்தைக்கு கல்யாணம் பண்ணால் பண்ண வயசாக என்னமே இருக்காது இருக்காது என்ன வந்து காய்காலத்தை பண்ணி முடிச்சிடுவீங்க வெரி ஃபாஸ்ட்டு மெட்டீரியல் பெனிஃபிட் நிறைய கிடைக்கும் இதெல்லாம் வந்து எதிர்க்கு சொல்கிறேன்னா பர்சனல் ஃபோக்கஸ் அட்டாக்ஷன் நிறைய கொடுக்குறேன் வரைக்கும் நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது வழி பண்ணணும் அதெல்லாம் சேர்ந்துருக்கணும் அது மாதிரி வியாபாரிகளும் சொல்லி தொழிலாளர்கள் எல்லாம் சொல்லி அவனுக்குள்ளே ஒற்றுமை இருக்கணும் ஒற்றுமை இருந்து பண்ணிட்டிங்கன்னா நம்ம செல்லத்துக்கு இணையாக யாரும் கிடையாது நம்ம வியாபார தரிதரம் சுற்றி இருக்கிறத போயிடும் கவலையே இல்லை எப்போ நிறைஞ்சி இருக்கும் நிறஞ்சி இருந்தாலே நமக்கு போதும் வியாபாரத்தில் பணம் தான் முக்கியம்லாம் குறியினவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டகாலம் பணமே பிரதான அடிப்படத்துக்கு தான் கஷ்டம் அல்ல மறைந்ததுக்கு மார்க்கெட்டில் லோடு இந்த வீடு விற்கிறது வாங்கிறது கொள்வது இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்காத கிடைக்கும் பழைய வீடு நல்லா போகும் அது பார்த்துக்குவாங்க ஏன்னா எல்லா வசதியும் கிடைச்சாலும் வீடு வாங்குற அளவுக்கு ஒருத்தர் வருமானம் இல்லை அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும் எளிமையான வாழ்க்கை தான் வாங்க முடியும் ஆனால் டே ஆர் கிவிங் ப்ரையாரிட்டி டு டாப் லட்டி சாப்பிட்ற பொருள் அனுபவிக்கிறது போக அனுபவிக்கிறது இதெல்லாம் இருக்குதுல்ல அந்த இதெல்லாம் வந்து நல்ல டூரிஸ்ட்டு இந்த காரு இந்தலாம் அதில் லாஜிஸ்டிக்ஸ் நல்லா நடக்கும் ஆனாலும் பிரச்சனைகளுக்கு தான் செய்யும் வெளிவட்டத்தில் இதிலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கும் ஆனால் மனசு கொந்தளிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறதுனால கூடுமானவரைக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கு உங்கள் இறைவன தொடர்பு கொடுங்க அவர் தொடர்போடு செயல்படுங்க அந்த எதிர்பார்த்து இனங்கள் நான் எதுக்கு சொன்னேன்னா நமக்கு ஒரு நம்பிக்கை வரும் பகவான் மேலே அதனால் அவன் கூட இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு வெளியேற்ற அளவு ஒரு பெரிய போக்கு இருக்கும் அதனால் நமக்கு எல்லா காரியம் சிறப்பாக அவன் தொடர உச்சி பண்ணுவோம் எனக்கு தெரிந்த பரமாத்மா கண்ணன் தான் பார்க்க பவதார சூரபன் அதனால் சொல்ல வரேன் தெய்வங்கள் நிறைய இருக்குன்றதுக்காக வேண்டி நம்ம கூட நம்ம வீட்டு மக்களில் ஒத்தராக ஒருவா இருக்கும் நம்மளை நம்ம புலமோ அதுவும் புலமோ இப்படி தான் இருக்கும் ஆனால் நமக்கு என்ன திருப்தின்னா எல்லாம் நம்ம கூட இருக்காங்க அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை நடக்கும் அதனால் உங்களுக்கு பொறுத்தவரைக்கும் வரைக்கும் ஏற்ற இடம் கொடுக்காதீங்க சமமாக பாருங்க யாரையும் குற்றத்தை பா நிறைய எடுத்துக்கோங்க இதுக்கு சொல்கிறேன்னா இந்த காலகட்டத்தை வெளிவட்டாரத்தை ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியதுனால குழந்தைகளாம் அதிக பழகுங்க உங்கள் கூடையே அழைச்சிட்டு நல்லது உள்ள கூடையே கூடயே அழைச்சிட்டு போங்க தனியாக விட்டுறாதீங்க நீங்கள் நினச்சா மர எப்போதும் போல் படிப்பெல்லாம் படித்து கிடிச்செல்லாம் எல்லாம் வர முடியாது படிப்பெல்லாம் பாதிக்கும் அதனால் நீங்கள் தான் பார்த்து உங்களுக்கு எப்படி பிள்ளை இருக்கணுமோ அப்படி கலை நாட்டம் அதிகமாக இருக்கும் நிறைய கவலைப்பட வேண்டாம் எப்படியும் வாழ்க்கை ஆதாரங்களுக்கு முறைப்படியே இதெல்லாம் படித்தாதான் மேலே வரணும் அவசியம் இல்லை அத்தனை விஷயங்களை பண்ணியிருக்கிற பகவான் ஒரு கவனையும் இல்லை நம்ம நாட்டை தாண்டி விட்டுன்னு வெளியில் போடாதீங்க அவ்வளோதான் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை ஆக மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்மார்புனங்கள் முதல்ல கலகடான் நடக்கும்போது இந்த கடத்தில் புரட்டாசி கடத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் போக போக ஆனால் அதுக்குள்ளேயே சுசாரிச்சுருவீங்க நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அதனால் வெளியில் ரொம்ப ரொம்ப வெளியில் இருந்தவங்கள்லாம் கொஞ்சம் உள்நாட்டை கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பார்க்க வரணும் வந்து இங்கே கொஞ்சம் அளவுக்கு இருக்கு இருக்கிறது நல்லது அப்புறம் மறுபடியும் சம்பாதிக்க போய்க்கலைய நாட்டுக்கு காரணம் இல்லாமல் இல்லை அதை சொல்லணும் அவசியம் இருப்போம் அதனால் இதுக்காக திருப்பி இந்த பீடிக்கு போகிறேன் மேஷத்துக்கு போகிறேன்னா சனீஸ்வரர் அக்கரனைவர் தியாக போகிறார் ஒரு மாதம் அடுத்த மாதம் அது வரைக்கும் கொஞ்சம் தான் ஆகும் அக்கரன் நிறைவு கோயிலாக வந்திருக்காரு அதனால் சமாளிக்கலாம் அதே மாதிரி குரு ஒரு ப்ராப்ளம் ஆக போகுது அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குதுன்னு சொல்கிறது இது எல்லாருக்குமே அப்படி தான் ஆனால் முக்கியமாக உங்களுக்கு குரு வந்து முக்கியமானவர் இல்லையா அயனை செய்யணும் போல பாக்கியாதிபதி அதனால அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு ஒரு பிரச்சனை தான் வரும் நமக்கு வ கொடுக்க இருக்கிறதே காசு கொஞ்சம் பணம் போன் வசதியில் சௌபாக்கி இதெல்லாம் அடி வாங்கிட்டுருது அதுக்காகத்தான் இவ்வளோ பீடிக்கு போட வேண்டியிருக்கு ஒரு குறையும் இல்லை எப்போதும் சிறப்பாக சிறப்பாகனு சொல்லி வாழ்த்து அமைக்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்